அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ருதி சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பரணிக்கு ஆப்பு வைக்க நினைச்சாங்க. இப்போ அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி அவங்களோட ஹஸ்பண்டு மேடை ஏறி இவளுக்கு அவார்டா தரீங்க அவார்டு, இவளை வேணா வசூல் ராணின்னு வேணா பேர் வச்சு இவளுக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம், சீக்கிரம் வாங்க இவனை வந்து இழுத்துக்கிட்டு போங்கங்கிறாங்க ஸ்ருதி.
செக்யூரிட்டி
செக்யூரிட்டி அங்கிருந்து அஞ்சாறு பேர் ஓடி வந்ததும் ஸ்ருதியோட ஹஸ்பண்டை மேடையில இருந்து வலு கட்டாயமா இழுத்துக்கிட்டு வராங்க.
ஸ்ருதி ஏ
ஸ்ருதி இப்ப எதுக்கு ஆளுகளை வச்சு என்ன துரத்துற, நான் உண்மையை தோண சொன்னேன், டேய் ஒழுங்கா விடுங்கடா. அங்கே அந்த ஜூஸ் மாற்றத்துக்கு காரணமே சண்முகம் தான். சவுந்தரபாண்டியும் ஸ்ருதியும் பேசிட்டு இருந்ததை சண்முகம் உன்னிப்பாக கேட்டுட்டு இருந்து அதை வைகுண்டத்துக்கு அந்த ஜூஸை கொண்டு வந்து வைக்கும் போதே அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு.
வைகுண்டம்
அதை கவனிக்காம பேசிட்டு இருக்கும்போது அந்த நேரம் பார்த்து சண்முகம் அந்த ஜூஸ் எடுத்துட்டு இன்னொரு சர்வர்கிட்ட கொண்டு போய் இந்த ஜூஸை கொண்டு போய் அந்த ஸ்ருதி வீட்டுக்காரங்கிட்ட கொடுன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. கூடவே பணத்தையும் பாக்கெட்ல வச்சு விடுறாங்க. அவரும் பல் தெரிய சிரிச்சுக்கிட்டு ஆஹா அருமையான அமௌண்ட் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஜூஸை கொண்டு போய் மாற்றி வச்சுட்டு வராங்க.
நடந்தது
நடந்தது எல்லாம் ஒன்று விடாம பரணிக்கிட்ட சண்முகம் சொல்லவும், ஓ இந்த அளவுக்கு நடந்திருக்கா விஷயம், சரி வாடா நேராக போய் பேசிக்கலாம் அப்படின்னு பரணி கஞ்சாட காட்டவும் சண்முகமும் பரணியும் தேடி போறாங்க. என்னம்மா வசூல் ராணி எப்படி ஆப்பு வச்சேன் பாத்தியா, ஓ இதெல்லாம் உங்க வேலை தானான்னு ஸ்ருதி கேட்குறாங்க. இல்ல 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 இதெல்லாம் உன்னோட வேலை, திருப்பி தானே கொடுத்துருக்கோம், எங்க அப்பா குடிக்கிற ஜூஸ்ல நீ சரக்க கலங்க வச்சு அதை எங்க அப்பா குடிக்கிட்டுன்னு பார்த்தே பாத்தியா, எப்படி ஐடியா பண்ணி உன் புருஷனுக்கே திருப்பி கொடுத்தோம் பாத்தியா, அவனை பாரு அங்க நார்மலா உட்காந்துருக்காரு, என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி பார்த்த இப்ப அசிங்கப்பட்டு நிக்கிறது யாருன்னு பார்த்தல, பொண்டாட்டியோட கால் தூசிக்கு பருவியா நீ, பாவம் சண்முகம் அவளை விட்டுருங்கிறாங்க பரணி.
நாங்க இதை அது ஏ என் ஏ
அதை எப்படி அசிங்கப்படுத்தினவளை நம்ம சொல்லி காட்டணும்ல, பொண்டாட்டியை அவமானப்படுத்துவ அதை உட்காந்துக்கிட்டு நான் வேடிக்கை பார்ப்பேன்னு நினைச்சியா, பார்த்தல உன் புருஷன் உன்னை எப்படி அசிங்கப்படுத்தினான்னு அப்படியே வீடியோவும் பதிவு பண்ணி வச்சிருக்கேன், உன் போனுக்கு அனுப்புறேன், நீ பொறுமையா உட்காந்து பாரு.
நீ என் அது சண்முகம்
அப்படி வாய் விட்டு சிரிக்கிறாங்க. ஸ்ருதி சரியான கோவத்துல உட்காந்துருக்காங்க. அங்க ஸ்டேஜ்ல நல்லபடியா ஃபங்க்ஷன் முடிஞ்சது. அடுத்தது பார்ட்டி இருக்குதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க.
பார்ட்டி
பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கோம், எல்லாரும் சந்தோஷமா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கிறாங்க.
வரணி
பரணி சண்முகம் ரெண்டு பேருமே ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாட்டமா ஸ்டேஜ்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்க வெங்கடேஷ் ரத்னாவை வலு கட்டாயமா வா ரத்னா அடவா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க. டே முதல்ல விடு அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் கையை உதறி விடுறாங்க ரத்னா. வைகுண்டம், கனி, வீரா இவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் சங்கடமா இருக்கு. வெங்கடேஷ் மறுபடியும் ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. அறிவழகன் ஓடுனதும் ரத்னாவை பிடிச்சுக்கிட்டு ஆட்டம் பாட்டத்தோட சரியான டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ரத்னாவும்
ரத்னாவும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி அழகா நலிஞ்சு வளைஞ்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்தது
முத்துப்பாண்டி சும்மா இருப்பாரா, லே வாழ எசுக்கி போலாம் வாங்குறாங்க. ஐயோ வேண்டாமாமா சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க வெக்கப்பட்டுக்கிட்டு. லே எசுக்கி அடி வாடி போலாம், நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு மறுபடியும் எப்ப கிடைக்கும் அப்படின்னு முத்துப்பாண்டி எஸ்கேக்கு கொட்டிக்கிட்டு போய் ஆடு ஆடுங்கிறாங்க. ஐயோ மாமா எனக்கு ஆட வராதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டம் ஆடுறாங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஜோடியா அழகா ஆடிக்கிட்டு இதை பார்த்து பாக்கியம் ஐயோ என் மகன் என் மருமக அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க.
இதை சவுந்தர பாண்டிக்கு அப்படியே அடிவயிறெல்லாம் வெந்துக்கிட்டு நிக்குது.
இது
சவுந்தர பாண்டி அங்கங்க நடமாடிட்டு இருக்கும்போது ஸ்ருதி போறாங்க. அங்கிள் நான் என்னென்னமோ பிளான் பண்ணி வச்சிருந்தேன் எல்லாமே சுக்கு நூறா உடைச்சிட்டாங்களே அங்கிள்.
அதோட
அதோட விட்டாங்களா, சண்முகம் குடும்பத்தார் அத்தனை பேரும் ஸ்டேஜ் ஏறிட்டாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட ஸ்டேஜே கலக்கலா இருக்குது.
இந்த
சண்முகம் பரணியும் ஜோடியை விடக்கூடாது, ஊருக்குள்ள நான் பெரிய வில்லன், எனக்கே இவங்க ரெண்டு பேரும் தண்ணி கட்டிட்டாங்க பாரு, அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு இப்ப நான் தான் அங்கிள் அவமானப்பட்டு நிக்கிறேன்.
அவங்கள சண்முகம்
ஸ்டேஜ்ல ஆடினாலும் அப்பவும் சவுந்தரபாண்டி மேலேயே கண்ணு, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறாங்க. அதுல ஒரு அதிகாரி கிளாஸை தட்டுறாங்க. என்னது இவனும் ஆட போறானா, இவன் நம்ம கிளாஸை ஸ்பூன்ல வச்சு தட்டிக்கிட்டு இருக்கான்னு சவுந்தரபாண்டி கேக்குறாங்க.
அப்படி தட்டுனா எல்லாரும் என்ன கவனிங்கன்னு சொல்றாரு அங்கிள்ங்கிறாங்க.
ஸ்ருதி
ஓஹோ, அவன் என்ன சொல்ல போறான்னு நாமளும் கவனிக்கலாங்கிறாங்க.
அந்த
கிளாஸ் தட்டினவர் தமிழ்ல அழகா பேசுறாரு.
இந்த
மருத்துவத்துக்கு சேர்மனே நான் தான். இதுல பரணிக்கு அவார்டு கொடுத்ததுல எனக்கு சந்தோஷம். பரணி குடும்பத்தோட வந்து கலந்துக்கிட்டதுல எனக்கு மனசுக்கு நிறைவா இருந்தது. பரணி அவங்க ஹாஸ்பிட்டலை இன்னும் பெருசு பண்ணி அங்க சேவை செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கு நிதியுதவி தர நாங்க தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. பரணியோட உழைப்பு சமூகத்துக்கு தான் போய் சேரும். அதனால ஒரு சமூக சேவையா நாங்களும் நிவாரணம் தர்றாங்கிறாங்க.
அத
அதனால எங்க உதவியை டாக்டர் பரணி மறுக்காம இதை ஏற்றுக்கணுங்கிறாங்க.
உங்களோட
சமூக சேவையை நீங்க இந்தியாவுல மட்டுமில்ல, நீங்க வெளிநாட்டிலையும் போய் பரப்பலாம். அதுக்கான செலவுகளையும் தேவைகளையும் நாங்க ஏத்துக்கிறோங்கிறாங்க.
ஏ
பரணி சரின்னு சொல்லிடி, பீச் படிக்கிறதுனா எவ்வளவு செலவாகும், செலவையும் அவங்களே ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்க.
அம்மும்
நீ ஓகேன்னு சொல்லிடிங்கிறாங்க ரத்னா. இல்ல சுருதி, என்ன உன் மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது, என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா சார், வீச்சு படிக்கிறதெல்லாம் சின்ன வேலை கிடையாது, ஏகப்பட்ட செலவாகும். இதெல்லாம் அவங்களே செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இதை நினைச்சு பார்த்தா எனக்கு வயிறு எரியாதாங்கிறாங்க. எனக்கு இந்த ஆள்ல ஸ்ருதி வயிறு எரியுது. இவ மட்டும் அமெரிக்கா போய் படிச்சுட்டு வரட்டும், அதுக்குள்ளேயே இந்த சண்முக குடும்பத்தை நிர்மலமாக்கி இந்த சண்முகத்தையும் பரணியும் பிரிச்சு காட்டுறேன் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஓகே சொல்லு சொல்லு சொல்லுன்னு டார்ச்சர் கொடுக்குறாங்க. சண்முகத்துக்கிட்ட கேட்குறாங்க பரணி, டேய் நான் என்னடா சொல்லட்டுன்னு கேட்குறாங்க.
இல்லை
பரணி என்ன இப்படி கேட்குற, எம்பிட்டு பெரிய வாய்ப்பு, நீ ஓகேன்னு சொல்லுங்கிறாங்க சண்முகம். இப்போ சொல்லிட்டுமாங்கிறாங்க. ம் நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல, தைரியமா சொல்லுங்கிறாங்க. சார் இந்த ஆப்பரை நான் ஏத்துக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேங்கிறாங்க பரணி.
எல்லாரும்
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரத்னா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போறாங்க. போகும்போது ஆட்டோவை குறுக்காட்டி பாக்குறாங்க, எந்த ஆட்டோவுமே நிக்கல. அப்ப வெங்கடேஷ் தான் பைக்ல வந்து என்ன வீட்டுக்கு தானே போற, வா வண்டியில ஏறுவான்னு கூப்பிடுறாங்க. தேவையில்லைன்ட்டு போறாங்க ரத்னா.
ஏ
ரத்னா நில்லு, உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க. ஆமா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க ரத்னா.
நீ ஆ
ஆட்டோவை கை காட்டி நிறுத்தினியல்ல, அவன் நிறுத்தினானா நிக்காம போய்கிட்டு இருக்கான், முன்ன பின்ன தெரியாத ஆட்டோவில் ஏறுவேன், ஏன் வண்டியில ஏற மாட்டியான்னு கேக்குறாங்க. உங்க வண்டியில நான் ஏற மாட்டேங்கிறாங்க.
ஏ ரத்னா
நான் என்ன காரணம்? உங்ககிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப எதுக்கு தேவையில்லாம நடு ரோட்ல நின்று என்கிட்ட ரகலை பண்ணிட்டு இருக்கீங்க? இது தகராறா? வண்டியில வான்னு சொன்ன இதுல என்ன தகராறு இருக்கு? இது வரைக்கும் நீ என் கூட வராத பொண்ணா, இல்ல இப்பதான் என் கூட புதுசா வரப்போறியா?
நான்
நான் வீட்டுக்கு தான் போறேன், வா என் கூட வண்டியில போலான்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. வேண்டா வெங்கடேஷ், என்கிட்ட வீணால தகராறு பண்ணாதீங்க, ஏதாவது சொல்லிட்டு உங்களை எனக்கு பிடிக்கல, உங்க கூட வர்றது எனக்கு பிடிக்கல, வேண்டாம்னா விட்டுருங்க, ஆமா ஒழுங்கா போயிடுங்கன்னு சொல்றாங்க ரத்னா.
அப்புறம் ஏ போறேன் பேச
ஏன் பிடிக்கல, ஏன் லவ் பண்ணும்போது இழுச்சு இழுச்சு பேசினேன் என்கிட்ட, இப்ப ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழறேன்னு கேக்குறாங்க. ஆமா அந்த லவ்வே பொய்ன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க கூட எனக்கு லவ் வராது, போதுமா நீங்க பாட்டுக்கு போறீங்களான்னு கேக்குறாங்க ரத்னா.
இனி ஓஹோ
ஓ அப்படின்னா நான் கூப்பிட்டா வரமாட்டேன், அந்த வாத்தி பையன் கூப்பிட்டா போவியான்னு கேக்குறாங்க.
தாலி
தாலி கட்டினவன் நானும், அந்த வாத்தி பையன் எங்க இருந்தோ வந்தவன், அவன் கூப்பிட்டானா இழுச்சுக்கிட்டு போவியா?
அஸ்
அசிங்கமா பேசாதீங்க வெங்கடேஷ், அந்த வாத்தி எங்க இருந்தோ வந்தவன் தான், அவன் கூப்பிட்டானா நான் இழுச்சுக்கிட்டு போவேன் தான். அவன் லிஃப்ட் கொடுத்தா நிச்சயமா நான் போவேன்.
யாரா
ஆச்சு லிஃப்ட் கொடுத்தாங்கன்னா போறதும் போகாத இருக்கிறதும் என்னோட இஷ்டம்.
பைக்
பைக்ல போறது சந்தோஷம் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, அது ஒழுக்க சம்மந்தப்பட்ட விஷயம். அது உங்களுக்கு புரியுதா? நம்பிட்டேன், இப்ப நீ என் கூட வரப்போறியா இல்லையான்னு கட்டாயமா கேக்குறாங்க வெங்கடேஷ். முடியாது, என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க ரத்னா. செத்தாலும் நான் உங்க கூட வரமாட்டேன்னு சொல்றாங்க ரத்னா. ஏய் எனக்கு வெறியேத்தாதடி, ரோட்டுல சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. ரத்னாவுக்கு சரியான தர்ம சங்கடமா இருக்கு.
இன்னு
இன்னொரு தடவை டீ போட்டு பேசிக்கிட்டு இருந்தா மாறி அதை கெட்டுரும் பாத்துக்கோ.
ஓ
ஓ உனக்கு அவ்வளவு தூரம் ஆயிடுச்சா, என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ, தைரியம் இருந்தா என்ன பண்ணுவிய, பண்ணு பாக்கலாங்கிறாங்க வெங்கடேஷ்.
என்
என்னடி பண்ணுவ அப்படின்னு எடுத்துக்கிட்டு நிக்கிறாங்க வெங்கடேஷ். அந்த வழியா சனியனும் சவுந்தரபாண்டியும் கார்ல வராங்க. வந்ததும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து இறங்கி வராங்க.
சப் அட் நான் நின்னு
அப்பா சரியான போட்டி, அட்டகாசமான சண்டை நடக்கட்டும் நடக்கட்டும், வேடிக்கை பாக்குறேன், நல்ல சுவாரஸ்யமா தானே இருக்கு. என்ன அப்பு ஏன் சண்டையை நிறுத்த எத்தனையோ பேர் போறவங்க வர்றவங்க வேடிக்கை பார்த்தாங்க, நான் பார்க்க கூடாதாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வேண்டாமாமா பேசாம போயிடுங்க, இது உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயம், நீங்க போங்கங்கிறாங்க. எதுல எனக்கு சம்மந்தமில்லாத விஷயம்?
நீ
என்னமோ ரவுடி பொம்பளை மாதிரி நடு ரோட்டில் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கிற. ஊர்ல நாலு பேர் பார்த்தவன் என்கிட்ட வந்து சொல்லுவானல, உன் சம்மந்தி வீட்டு பஜார்ல பஜாரி மாதிரி நின்று சண்டை போட்டான்னு போடுற சண்டையில ஏமானமல்ல போகும், நான் கேட்கத்தானே செய்வேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பொண்ணு நீ
இது எங்க வீட்டு விவகாரம், அப்படியே யாராவது கேட்டாலும் எங்க அண்ணன் கிட்ட தான் வந்து கேட்பாங்க, அண்ணன் பார்த்துக்கோ, தயவு செய்து நீங்க போங்க மாமா.
எங்க அண்ணன் எது
உன் வீட்டு விவகாரம், என் நெஞ்சு மேல ஏறி மிதிச்சுட்டு என் பொண்ணை உன் அண்ணன் தாலி கட்டுனா ஏன் அவன் உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டி தொலைச்சிட்டான், என் தலையெழுத்து என் பொண்டாட்டியும் உங்க அப்பனுக்கு கூட பிறந்து தொலைச்சிட்டா, எப்படி பார்த்தாலும் நீ எனக்கு நெருக்கமான உறவு தானே.
தெரியாதனமா ஏன் எப்படி சவுந்தர
சவுந்தரபாண்டி பேசுனதுக்கெல்லாம் சனியன் பாராட்டு கொடுக்குறாங்க. ஐயா ஒரு வார்த்தை சொன்னாலும் சரியா சொல்லியிருக்கீங்க ஐயாங்கிறாங்க சனியன்.
பின்ன
இல்ல சனியா, இவ என்னடானா எனக்கு இவளுக்கு சம்மந்தமே இல்லாம பேசுறா, ரெண்டு பேத்துக்கும் அசிங்கமா இல்ல? ஏ பப்ளிக்ல நாய் மாதிரி நின்று குலைச்சிக்கிட்டு இருக்கா, எனக்கு தாண்டா அசிங்கம் தானே அவமானம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தெரு எனக்கு
என்ன பாப்பா இதெல்லாம் மானத்தை நீ வாங்கலாமான்னு கேக்குறாங்க.
ஐயா
சனி என்ன, நீங்க இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க, உங்க வீட்டு பிரச்சனை, உங்க வீட்டு மான மரியாதையெல்லாம் எங்கனாலையெல்லாம் கெட்டு போகாது.
எங்க
ஏற்கனவே உங்க மான மரியாதையெல்லாம் ஊர் முழுக்க கெட்டு நாரி போய் தான் கிடக்குறீங்க. வந்துட்டாரு எங்களுக்கு பேசுறதுக்கும் பஞ்சாயத்து பண்றதுக்கும். பாத்தியா வெங்கடேஷ், உங்களால கண்டவகிட்டியெல்லாம் நான் பேச்சு பாண்டி வேண்டியதா இருக்கு அடச்சி அப்படின்னு காரி துப்பிட்டு போறாங்க ரத்னா.
எங்க
வெங்கடேஷ் வண்டி எடுக்கலான்ட்டு போறாங்க. ஏ வாத்தி என்ன கண்டவன்னு சொல்லிட்டு போறாளே, உனைய சொன்னாலா இல்ல என்னைய சொன்னாலான்னு கேக்குறாங்க.
சரியா
அது கிடக்கட்டும், என்னமோ பெரிய இவன் மாதிரி அவகிட்ட வாழ போறேன்னு சபதம் போட்டுட்டு போனியே, என்னாச்சு?
இப்
இப்ப என்னடானா உனக்கு நடு ரோட்ல வச்சு அல்வா கொடுத்துட்டு போறா, இதுதான் அவ கூட வாழற லட்சணமா?
இவர்
பேசுறதுக்கு எந்த பேச்சுமே இல்லாம வெங்கடேஷ் முகத்துல கரிய பூசிக்கிட்ட மாதிரி அவர் பாட்டுக்கு திரும்பி போறாங்க. இல்ல நில்லு, நான் பாட்டுக்கு பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போனா என்ன அர்த்தம்?
அதுவும் கோ
முகத்தை முறிச்சுக்கிட்டு போனா என்ன அர்த்தம்? கோவப்படாதுல வாத்தி, அவ எனத்துக்காக மூஞ்சி இப்படி திருப்பிக்கிட்டு போறான்னு யோசிச்சியா?
காரணம்
இருக்கல, தாலி கட்டிட்டா புருஷன்னு சொல்லிக்கிறதெல்லாம் அந்த காலம்.
ஒரு
பொண்ணோட ஒரு பையன் ஒரு வீட்டுக்குள்ள சேர்ந்து இருந்தாலே அவளுக்கு தாலி கட்டலினாலும் புருஷன்னு சொல்றது தாண்டா இந்த காலம்.
அவன் இல்லை
வாத்தி தாலி கட்டுறது இருக்கட்டும் ஒரு பக்கம், கண்ட்ரோல்ல அவளை கொண்டு வரணும், அதுதான்டா பெரிய விஷயம்.
உன்னோட முதல்ல
அவளை உன் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரலங்கிறாங்க. எனக்கு புரியலைங்கிறாங்க வெங்கடேஷ். ஆடா ஆக்கங்கட்ட கோவை, அந்த ரத்னாவை உன் கைக்குள்ள கொண்டுட்டு வரணும்னா நான் சொல்றதை நீ செய்யல, கூட நீ உடனே புருஷனா வாழ ஆரம்பிடா, ஏற்கனவே அவ கூட புருஷனா தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேங்கிறாங்க வெங்கடேஷ்.
ஏய் அவ ஏற்கனவே அடடா
இந்த வாத்திக்கு நான் நல்லா படிப்பு சொல்லி கொடுக்கும்படி இருக்கு. லே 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 புருஷங்கிறது வெறும் சொல்லுல மட்டும் இருக்கக்கூடாதுடா வாத்தி, பொண்டாட்டியா வாழணும், சுத்தி இருக்கிறவங்க பாக்குறவங்க சொல்லணும்டா.
புருஷன் என்
என்ன வாத்தி நீ நீ பத்தியமாவெல்லாம் இருக்க, நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் அவ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்கிறாங்க வாத்தியாரு.
ஐயா டே
வாத்தி அவ கொடுக்கலைன்னா நீ எடுத்துக்கோ, மத்தவங்க செஞ்சா தாண்டா அநியாயம், உங்ககிட்ட தான் லைசன்ஸ் இருக்கே, புருஷங்கிற லைசன்ஸ் அப்படின்னு சவுந்தரபாண்டி வெங்கடேஷ்க்கு இன்னும் கெட்டு போற வழியை சொல்லி கொடுக்குறாங்க. வெங்கடேஷ் சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ரத்னா கிட்ட நடந்துக்கிட்டாங்க.
செம.
மக்கா அடியும் மிதியும் வாங்கிக்கிட்டு சண்முகம் வீட்டை விட்டு ஓட போறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.